நாய் ஒரு வாயில்லா ஜீவன். அதை போய் கருணை கொலை செய்ய உங்களுக்கு எப்படி தான் மனசு வருது? சரியான சாப்பாடு இல்லாதனால தான் ரோட்டில் போகிறவங்க எல்லாரையும் கடிச்சிட்ருக்கு. நல்ல சாப்பாடு போட்டால் அது ஏன் நம்மளை கடிக்க போகுது அப்படின்னு சொல்கிற அதிமேதாவிகளுக்கு தான் இந்த வீடியோ. சாப்பாடு போட்டால் நாய் யாரையுமே கடிக்காது, நீங்கள் வேணால் சாப்பாடு போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்கிற நீங்களே வந்து சாப்பாடு போட்டுட்டு உங்கள் குழந்தைய ரோட்டில் விட்டு பாருங்கள். குழந்தைய சொல்கிறேன் அப்படின்றதுக்காக தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. நான் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சொன்னால் அவங்களுக்கு வந்தால் மட்டும்தான் வழி தெரியும். மற்றவங்களுக்கு வரும்போது அதை ஈஸியாக இந்த மாதிரி பொருட்படுத்தாமல் பேசிட்டு தான் போவாங்க. 3 நாள் முன்னாடி கூட ஒரு பாட்டியை நாய் கடிச்சிருச்சு. குழந்தைங்க அந்த நாயை டிஸ்டர்ப் பண்ணுறனால தான் நாய் கடிக்குது அப்படின்னு சில தற்கூரிகள் பேசிகிட்டு இருக்காங்க. கீரை வித்துட்டு இருந்த பாட்டி அந்த நாயை தொந்தரவுலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க வேலையை பார்த்துட்டு தான் போயிட்டு இருந்திருக்காங்க. சும்மா போயிட்டு இருந்த ஒரு 5 நாயில் ஒரு 3 நாய் அவங்கள சேர்ந்து கடிச்சிருச்சு. ஒரு பைக்கில் ஏறி வந்துட்டு அவங்களோட ரிலேட்டிவை ரோட்டில் பார்த்து அவங்கள்ட்ட சொல்லி அவங்க கூட்டு போகிறத நான் என் கடை முன்னாடி நான் பார்த்தேன். அந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்குது. நமக்கு வந்தால் தான் வலி, மற்றவங்களுக்குனா கிடையாது அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க.